ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு சமையலில் இன்றைக்கி சீஸ் பாலும் வெஜ் மயோனைஸும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? சீஸ் பால் செய்ய 200 கிராம் சீஸ் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அரை கிலோ உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்து பொட்டேட்டோ மேஷரில் நல்லா அழுத்தி விட்டு கட்டி இல்லாமல் நல்லா உடச்சி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா மசிச்ச உருளைக்கிழங்குல ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், முக்கால் ஸ்பூன் உப்பு எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன் பவுடரும் 2 ஸ்பூன் வந்து பிரெட் க்ரம்ஸும் சேர்த்து நல்லா கட்டியான பதத்துக்கு பசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா ப்ரெட்டை தூள் பண்ணி மிக்சியில் அரைச்சி எடுத்தால் நல்லா அந்த பிரெட் க்ரம்ஸ் கிடச்சிரும். அதையும் சேர்த்து நல்லா கட்டியான பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். தேவைப்பட்டால் இன்னும் 2 ஸ்பூன் கூட அந்த பிரெட் க்ரம்ஸ் சேர்த்துக்கலாம். நல்லா கட்டியான பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கிட்டால் நம்ம சீஸ் பாலுக்கான பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து மைதா ஒரு 4 ஸ்பூன் ஒரு கப்பில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் பெப்பர் சேர்த்து அதை வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு மசாலாவை குட்டி குட்டி பால்ஸாக பிடிச்சி அதுக்குள்ளே வந்து ஒரு சீஸ் துண்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம் ஏற்கனவே, அந்த சீஸை உள்ளே வச்சு நல்லா அழுத்தி நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கணும். வெளியில் தெரியாத மாதிரி எண்ணெயில் போட்டால் பொரிஞ்சு வெளியில் வந்துடும். எக்ஸஸாக இருக்கிற உருளைக்கிழங்கையும் எடுத்துடணும். திட்டமான பதத்துக்கு நல்லா சென்டராக இருக்கிற மாதிரி பார்த்து நல்லா இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கணும். குட்டி குட்டி பால்ஸாக இருந்தால் தான் நல்லது. இதே மாதிரி எல்லா சீஸ் பால்ஸையும் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். வீட்லேயே ரொம்ப சுலபமாக ஈஸியாக செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் நீங்கள் விலை கொடுத்து வாங்கினீங்கன்னா ஒரு 5 சீஸ் பாலே 100 ரூபாய் இந்த மாதிரி ரேட்டுக்கு வரும். வீட்லேயே நம்ம ரொம்ப ஈஸியாக செய்யலாம். எல்லாத்தையும் இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ வந்து மைதாவில் வந்து டிப் பண்ணி இந்த பிரெட் க்ரம்ஸில் வந்து நல்லா டிப் பண்ணி நல்லா டஸ்ட் பண்ணி லைனாக அடுக்கி வச்சிடலாம். எக்ஸஸாக இருக்கிற பிரெட் க்ரம்ஸ் எல்லாம் வந்து அது மேலேயே தூவி ஃப்ரிட்ஜில் ஒரு 2 மணி நேரம் வச்சு எடுத்து எண்ணெய் வச்சு நல்லா காஞ்ச பிறகு ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா செவந்து வரும்போது பக்குவமாக பார்த்து திருப்பி விட்டு உடையாத மாதிரி செவக்க வச்சு எடுத்தால் சூப்பரான சீஸ் பால் தயாராகிடுச்சு. இப்போ வெஜ் மயோனைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு அரை லிட்டர் பாலை காய வச்சு நல்லா பொங்கி வர டைமுக்கு ஒரு அரை லெமனை புழிஞ்சு நல்லா திரி திரியாக ஆக்கி அதை நல்லா துணியில் வடிகட்டி எடுத்து கட்டியாக ஆக்கிட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு முறை பிளெண்ட் பண்ணுங்கள். திரும்பி கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து பிளெண்ட் பண்ணுங்கள். தண்ணி ஊற்றக்கூடாது, எண்ணெய் மட்டும்தான் ஊற்றி ஊற்றி பிளெண்ட் பண்ணணும். ஒரு ஸ்டேஜில் அப்படியே நுரப்பொங்க வரும். அவ்வளோதான், நம்மளுடைய மயோனைஸ் ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். சூப்பராக வெஜ் மயோனைஸும் ரெடி ஆகிடுச்சு. பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெப்பர் சால்ட் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. சீஸ் பாலும் வெஜ் மயோனைஸும் வீட்லேயே ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.